அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாற்று தொடர். ஒருமுறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபூஜஹலை கடந்து சென்ற பொழுது எந்த காரணமுமின்றி அந்த பிஞ்சு குழந்தையின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். அப்பொழுது குறைஷிகளின் தலைவராக இருந்த அபு சுஃபியான் அவர்களிடம் சென்று நாகரிகமற்ற முறையில் தனது கன்னத்தில் அபூ ஜஹல் அறைந்து விட்டது பற்றி புகார் கூறினார்கள். அபூ ஜஹல் இருக்கும் இடத்திற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துச் சென்ற அபூ சுஃபியான் அவர்கள், இந்த கேடுகெட்ட அரக்க குணம் படைத்த அபூ ஜஹல் உங்கள் கன்னத்தில் எவ்வாறு அறைந்தானோ அதனை போலவே நீங்களும் அவனது கன்னத்தில் அறையுங்கள் என்று கூறினார். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு திரும்பி தனது தந்தையாரிடம் நிகழ்ந்தவற்றை விவரித்த போது அபு சுஃபியான் அவர்களின் நீதமான நடவடிக்கையினால் கவரப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு சுஃபியான் அவர்கள் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டது. பின்னாலே அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டு ஏழு ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. குறைஷிகள் தங்களது முழு பலத்தை உபயோகித்து இஸ்லாத்தையும் அதன் தூதுத்துவத்தையும் அதற்கு செவிமடுத்து இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்வோர்களின் எண்ணிக்கையையும் எந்த விதத்திலும் கட்டுப்படுத்த இயலவில்லை. கொடுமைகளுக்கு மேல் கொடுமைகளை கட்டவிழ்த்து பாலைவன சுடுமணலில் வெறும் உடம்புடன் தெரு தெருவாக சிறுவர்களை விட்டு இழுத்து துன்புறுத்திய பொழுதும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள் வணங்கத்தக்க இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதராக இருக்கின்றார்கள் என்றே முழங்கினார்கள். இந்த அளவு கொடுமைகளை கண் முன்னால் கண்ட பொழுதிலும் முன்னை காட்டிலும் இஸ்லாத்தை தங்களது வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வந்தது. இதனை விட ஹம்சா பின் அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட பின் மக்காவில் பூகம்பமே வெடித்து விட்ட பிரளயமே ஏற்பட்டது. இஸ்லாத்தின் மீதும் அதன் கொள்கைகள் மீதும் அதனை பின்பற்றுபவர்கள் மீதும் கால் புணர்ச்சி கொண்ட கூட்டம் குறைஷிகளின் தலைவர்கள் மீது நெருக்கத்தகவல்களை கொடுக்க ஆரம்பித்தது. முஹம்மதையும் அவர்களை பின்பற்றுபவர்களையும் நாம் ஏதாவது செய்தாக வேண்டும், அவர்களையும் அவர்களது பிரச்சாரத்தையும் முடக்கி போட வேண்டும் என்று குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இதன் பின்னணியில் மக்காவின் மிக பிரதான முக்கியஸ்தர்கள், செல்வந்தர்கள், செல்வாக்கு மிக்க பெருந்தலைகள் ஆகியோர்கள் கொண்டதொரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டினான். அந்த கூட்டத்தில் நமது முன்னோர்கள் வழி வழியாக பின்பற்றி வருகின்ற கொள்கை செல்வாக்கிலிருந்து வருகின்றது. அதே நேரத்தில் முஹம்மதும் அவரது ஆதரவாளர்களின் கூட்டமோ பெருகிக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை தொடருமானால் நாளை நம்முடைய நிலைமைகள் என்ன, அதனை தடுத்து நிறுத்துவது எவ்வாறு என்ற கருப்பொருளில் விவாதம் தொடங்கியது.